ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு வீட்லேயும் அனுபவிக்கிற நம்ம நம்ம மருமகளின் கொடுமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து மருமக தப்பு பண்ணும்போது அவளை பெற்றவங்க சரியில்லைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதே அவங்க மகன் தப்பு பண்ணும்போதும் அதே சொ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பெற்றவங்களுன்னு சொல்ல மாட்டாங்க, வந்தவ அவனோட பொண்டாட்டி சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க உலகம். மருமக தப்பு பண்ணும்போது அவங்க பெற்றவங்க சரியில்லையாம், இதோ வந்து அவங்களோட பையன் தப்பு பண்ணால் அவங்க வந்து பொண்டாட்டி சரியில்லையாம். இதுதாங்க நியாயம். இதுதான் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் எது செஞ்சாலும் நம்ம மருமகளை மட்டும்தாங்க, நம்ம போகிற பொண்ணை தாங்க, அவங்க வீட்டு மருமகளை தாங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எதை செஞ்சாலும் எதிராக ஒரு குத்தம் சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்கங்க. அவங்க பேர பசங்க தப்பு பண்ணாலும் அவங்க அம்மா சரியில்லை அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அவங்க அம்மா வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, அப்பயே அவங்க பையனை சொல்ல மாட்டாங்க, அவங்க அம்மாவோட வளர்ப்பு சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. இதுதாங்க ஒவ்வொரு வீட்லேயும் மருமகள் வந்து அனுபவிக்கிற கொடுமை. எதை செஞ்சாலும் வந்து மருமகளை மட்டும்தாங்க குறை சொல்லுவாங்க. மருமக இதான் மருமக தப்பு பண்ணும் போதும் அவங்க பெற்றவங்க சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களோட பையன் தப்பு பண்ணும்போதும் வந்தவ சரியில்லை, மறு அவனோட பொண்டாட்டி சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அவனோட பேர அவங்களோட பேர பசங்க தப்பு பண்ணும்போதும் அவங்களோட அம்மா வந்து சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை. இதே மாதிரி தாங்க ஒவ்வொரு இதுலேயும் வந்து குத்தம் கண்டுபிடிச்சி குற்றம் கண்டுபிடிச்சி அவங்கள வந்து ம மருமகளை வந்து தன்னோட மகளாக நினச்சி எதுவுமே நம்ம வந்து அவங்க எந்த தப்பு பண்ணாலும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்லி நம்ம புரிய வச்சோம்னா எந்த பிரச்சனையும் எதுவுமே இல்லைங்க. எது சொன்னாலும் அவங்களையே நம்ம எது பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதாங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பிரச்சனை வருது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நம் மருமக வந்து நம்ம அப்புறம்தான் வந்தாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தவங்க அப்புறம்தான் மருமக வந்து. மகன் வந்து நம்ம ஒழுங்காக வளர்த்துருந்தோம்னா அவங்க கரெக்டாக இருந்துப்பாங்க. சரிங்களா? அதனால் ஒவ்வொரு மகன்கிட்டையும் நீங்கள் சொல்லி வைங்க, மருமகள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் அவங்க வந்து அடிமைலாம் கிடையாது, அவங்க இன்னொரு மகள் நம்ம, அதுக்கு தான் அவங்க பேர் மருமகள்னே பேர் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஒவ்வொரு வீட்லேயும் தன்னோட மருமகளை மகளாக நினச்சி நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோடன் வருகிறேன். ஓகே நண்பர்களே, பாய் பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.